வணக்கம் மக்களே. Bigg Boss season nine Bigg Boss season நைனில் புதுசாக ஒரு ப்ரோமோ விட்ருக்காங்க. அதாவது என்ன ப்ரோமோன்னு கேட்டிங்கன்னா, wildcard entry, wild கார்டுக்கான ப்ரோமோ தான் விட்ருக்காங்க. இதை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, நமக்கு நம்ம வாங்குற அஞ்சு பத்து பிச்சைக்கு இது தேவையா அப்படின்னு கவுண்டமணி செந்திலை பார்த்து கேட்குற மாதிரி அதே மாதிரி நகைச்சுவையோடு தான் எனக்கே தோணுது. ஏன்னா உள்ள கன்றாவித்தனமான விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு, இப்போதைக்கு இது தேவையா அப்படின்னு மாதிரி ஏற்கனவே நாலு பைத்தியங்களை உள்ளே விட்ருக்காங்க, இதில் எக்ஸ்ட்ரா வேறு பைத்தியங்களை உள்ளே போட போகிறாங்களாடா அப்படின்ற மாதிரிலாம் தோணுது. விஜய் சேதுபதி வர்றாப்புல வந்துட்டு என்ன சொல்கிறாப்புலன்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்குள்ளே உள்ள போட்டியாளர்கள்லாம் இப்போ தான் ஆட்டத்துக்கு ஒரு மாதிரி செட் ஆகியிருக்காங்க, சிலவங்க அவங்க ஆட்டத்தை ஆடுறாங்க, சிலவங்க மற்றவங்கள ஆட வச்சு வேடிக்கை பார்க்குறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. நல்ல ஒரு வியூஸ் தான் போயிருக்கு பார்க்கும்போது. இதுக்கு வந்து ஒரு நபர் கமெண்ட்ஸில் கமெண்ட் செக்ஷனில் என்ன கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரவுடி பேபி, திருச்சி சாதனா, காத்து கருப்பு கலை, திவ்யா கள்ளச்சி இந்த மாதிரியான நபர்களை உள்ளே விடுங்க, ஏற்கனவே நாலு பைத்தியம் இருக்குது, இந்த பைத்தியங்களும் போய் உள்ளே சேர்ந்துட்டா வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யார் வந்தால் நல்லாயிருக்கும், இல்லை இந்த பிக் பாஸ் ஷோ நல்லா இருக்குமா இருக்காதா, இல்லை இது இழுத்து மூடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.